நமது புராணம் இதை பார்த்து கொண்டிருக்கின்ற அன்பர்கள் அனைவருக்கும் வேத கங்காஜரேச குருக்கள் பணிவான வணக்கங்கள். இப்போ வந்து மார்க்கண்டேயன், அதாவது மார்க்கண்டேயன் வந்து என்றும் பதினாறு அவர் அவருடைய இதை பார்ப்போம். அதாவது மிருகண்ட மகரிஷி, அந்த தம்பதிகள் மிருகண்ட மகரிஷி, அந்த மகரிஷி ரொம்ப காலமாக குழந்தை இல்லாமல் சிவபெருமானை குறித்து தபஸ் பண்ணுறாரு. ரொம்ப வருஷமாக தபஸ் பண்ணுறாரு. மகிழ்ந்த சிவபெருமானை காட்சி கொடுத்து என்ன வரம் வேணும்னு கேட்குறாரு. உடனே அந்த மகரிஷி சொல்கிறாரு, எனக்கு ஒரு புத்திர பாக்கியம், நல்ல புத்திர வேணும், அதுக்காக தான் நான் இது பண்ணேன் அப்படின்னோடனே அப்போ சிவபெருமான் கேட்குறாரு, நல்ல அறிவுள்ள சிறந்த ஞானமுள்ள பதினாறு வயசே உள்ள ஒரு குழந்தை வேணுமா, கொஞ்சம் துர்க்கம் துஷ்டத்தனம் துர்க்க குணம் உள்ள நூறு வயசு உள்ள ஒரு குழந்தை வேணுமா அப்படின்னு கேட்குறாரு. என்ன சுவாமி, எனக்கு ஒரு நல்ல குழந்தையாக வேணும், ஞானமுன்னா நல்ல குழந்தை தானே வேணும் அப்படின்னா, சரி உனக்கு கொடுத்துட்டே அப்படிங்கிறாரு. உனக்கு பதினாறு வயசு தான் அந்த குழந்தைக்கு சொல்லிடுறாரு. அவருக்கு ரொம்ப இதாக இருக்குது. அந்த குழந்தை வந்து இறைவனோட அருளாக பிறந்ததாயா ரொம்ப சிறந்த ஞானம் கொண்டிருக்கு, ரொம்ப அருமையாக எல்லாம் இது பண்ணிட்டு இருக்கு. அதுக்கு ச கல்வி போதிக்கிறதுக்கே வாத்தியாருக்கு இதாக இருக்குது. ஏன்னா அந்தளவுக்கு ஞானம் உள்ள குழந்தையா இருக்கா, ரொம்ப இதாக இருக்குது. உரிய காலம் வந்தவொடனே ஒரு உபநயனம், பூணல் போடுற வயசு, அதாவது ஒம்பது வயசு, பதினோரு வயசு, பதிமூணு வயசு, இதெல்லாம் பூணல் உபநயனம் பண்ணுறாங்க இல்லையா. அது அப்போ வந்து அவர் உபநயனம் பண்ணுறாரு. அப்போ வந்து தேவலோகத்துலேருந்து கொஞ்சம் தேவர்கள்லாம் அழைப்பு கொடுக்குறாரு. அங்கேருந்து சில தேவர்கள்லாம் அங்கேருந்து வராங்க. உபநயனம் உடனே அவருக்கு என்ன செய்கிறாரு, குழந்தையிலேருந்தே யாராவது ஒரு பெரியவங்க வந்தால் அவங்களுக்கு நமஸ்காரம் பண்ணிக்கோ நமஸ்காரம் பண்ணிக்கோ இப்படியே சொல்லி சொல்லி, ஏன்னா அவனுக்கு ஆயுள் ரொம்ப குறைவாக இருக்குது, பண்ணுறவங்க ஆசீர்வாதத்தையாவது கொஞ்சம் அவனுக்கு இதாகட்டுங்கிறதுக்காக அவரோட இது, அதனால் யாரை பார்த்தாலும் நமஸ்காரம் பண்ணிக்கோ சொல்லுவார். அப்போ வந்து உபநயனத்தும் போது தேவர்கள்லாம் கொஞ்சம் பேர் வந்திருக்காங்க, அவருக்கு போய் ஆசீர்வாதம் பண்ணிக்கோ, காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோ அப்படின்னு சொல்கிறாரு. போய் நமஸ்காரம் பண்ணி அவள் தீர்க்காயுஷ்வான் பவா சொல்ல, அவள் தீர்க்காயுஷ்வான் பவான்னு சொன்னோடனே டக்குன்னு அவங்களுக்கு ஏதோ இதாகுது. என்ன அப்படின்னு பார்த்தோடனே, சரி இவருக்கு பதினாறு வயசு தான் இருக்குது, நம்ம தீர்க்காயுஷ்வான் பவான் நம்ம பண்ணிட்டோமே அப்படின்னு, சரி நம்ம யாரும் நமக்கு வந்துருக்குது, சரி பரவாயில்ல விடு அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுறாங்க. அப்புறம் நேராக இங்கேருந்து தேவலோகத்தில் போய் இது பண்ணுறதுக்காக அந்த மார்க்கண்டேயனை அழைச்சின்னு போகிறாங்க. அங்கே போனவுடனே வெளியில் போய் இவங்க நின்று பேசிட்டு போதிலே ஒரு ஒன்று போய் இந்திரன்ட்டு போய் காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணுறான். உடனே இந்திரன் திருகாய்ப்பான் பா சொல்லிடுறாரு. உடனே இவங்கெல்லாம் வந்து இது மாதிரி அவனுக்கு பதினாறு வயசு தான், இதே மாதிரி நாங்கள் இது மாதிரி சொல்லிட்டோம், நீங்களும் அதே மாதிரி சொல்லிட்டீங்களே அப்படின்னு சொன்ன உடனே, சரி நம்ம வாயால் ஆசீர்வாதம் வந்தாச்சு, இதை காக்கும் இதை காக்கிறது வந்து பகவானோட செயல், நம்ம அவர்கிட்ட விட்டுருவோம்னு சொல்லிட்டு இவங்க அப்படியே விட்டுடுறாங்க. அதான் அந்த அந்த ஆசீர்வாதத்துக்கு பெரியவங்கள்ட்ட வாங்குற ஆசீர்வாதத்துக்கு அவ்வளோ ரொம்ப புண்ணியம் வாய்ந்தது. அதுக்கப்புறம் அவர் வந்துடுறாரு. வந்து அந்த உரிய நேரம் பதினாறு வயசு கிட்டத்தட்ட வரப்போகுது. அப்போ வந்து அவங்க அப்பா அம்மா வந்து ரொம்ப காலா கவலையாக ரொம்ப இதாக இருக்காங்க. அப்போ தான் கேட்குறாரு, ஏன் கொஞ்ச நாளாகவே நீங்கள் ரொம்ப வாட்டமாக இருக்கீங்கன்னு கேட்டவுடனே அப்பா சொல்லி அப்பா சொல்கிறாரு, இது மாதிரி இது மாதிரி ஈஸ்வரன் சொன்னார், இது மாதிரி பதினாறு வயசு தான் உனக்கு, இப்போ இப்போ உனக்கு பதினாறு வயசு ஆகுறது, உன்னை பிரிய வேண்டிய நேரம் வந்துடுச்சுன்னு எங்களுக்கு ரொம்ப மனசு மருத்துவமாக இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே, நீ ஏன் கவலைப்படாதீங்க, நீ எவ்வளோ தர்ம சாஸ்திரங்களும் பகவானை பற்றி சிவனை பற்றி எவ்வளோலாம் சொல்லி கொடுத்துருக்கீங்க, அதை அந்த நேதிப்படி நான் சிவனை குறித்து நான் அதில் இப்போலேருந்து தபஸ் பண்ண போகிறேன், சிவனை குறித்து நான் தியானம் பண்ணி பூஜை பண்ண போகிறேன், எப்படி எனக்கு அந்த இது நெருங்குது பார்ப்போம், இறைவன் காக்க மாட்டாரா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் சிவலிங்கத்துக்கு போய் இது பண்ணிட்டு உட்காந்து அங்கே உட்காந்து ஜெபம் பண்ணிட்டு பூஜை பண்ணிகிட்டே இருக்கார். அப்போ வந்து நேராக அந்த பதினாறு வயசு முடிஞ்சோடனே யமன் என்ன செய்கிறான், அங்கேருந்து ரெண்டு பேரும் அனுப்புகிறான். போய் அவர் பதினாறு வயசு அவருக்கு இது முடிஞ்சு வச்சு அழைச்சிட்டு வந்துட்டு அவங்க யமதூர்களில் ரெண்டு பேர் வராங்க. வந்து உடனே கிட்டக்கு போனால் அவர் சிவன் கிட்ட வந்து பூஜை பண்ணிட்டுருக்கா. அவர் கிட்ட இவங்க போக முடியல, ஒரு ஒரு ஒளி வட்டம் மாதிரி சுற்றி அப்படியே இது பண்ணிட்டு இருக்கு, கிட்ட நெருங்க முடியல, ரொம்ப இதாக இருக்குது. கீழே கீழே விழுந்து அதுக்கப்புறம் நேராக யமதர்மராஜா போய் சொல்கிறாங்க, இல்லை ஏன்னா நெருங்கவும் முடியல, அந்த அளவுக்கு ரொம்ப சக்தி இதாக இருக்கும் அந்த பையன் அப்படின்ன உடனே அப்படி அவங்க பார்க்குறேன்னு சொல்லிட்டு உடனே யமதர்மராஜா நேராக வராரு. வந்து உடனே பார்த்த உடனே தெரிஞ்சுக்கிறாரு, நல்ல ஒரு இது உள்ள குழந்தை, சக்தி உள்ள குழந்தை, அது சிவ பூஜை பண்ணிட்டு இருக்குன்னு உடனே மார்க்கண்டேயனை கூப்பிட்றாரு. அவரே தன் உருவத்தை காட்டுறாரு. மார்க்கண்டா இங்கே வா, உனக்கு பதினாறு வயசு தான், உன்னோட இது பூமியில் நீ வாழக்கூடிய இது முடிஞ்சு போச்சு, உன்னை நான் ஆசிரம் போகணும், நீ வான்னு கூப்பிட்றாரு. நான் வர முடியாது. இவர் கேட்கவே இல்லை. உன்னை இது பண்ணாமல் நான் இங்கேருந்து போக மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. உனக்கு முடிஞ்சால் உன்னால் இது பண்ணி பாரு, என்ன ஈசன் காப்பாருன்னு சொல்லிட்டு ஈசன் அப்படியே கட்டி பிடிச்சி நின்றுறாரு. யமன் என்ன செய்கிறாரு, அந்த பாசக்கயிறை வந்து அவர் கழுத்தில் போடுறேன்ட்டு அந்த பையனோட மார்க்கண்டேயனோட கழுத்தில் போடுறேன்னு இழுத்து வீசுறாரு. அது சிவனையும் சேர்த்து இப்படி சுற்றி இதாகிடுது. உடனே அவ்வளோதான், என்னை காப்பாற்று காப்பாற்று சொல்லிட்டு சிவன்கிட்ட கட்டி கட்டி பிடிச்சிக்கிறாரா. உடனே அவ்வளோதான், சிவலிங்கத்துல ஈஸ்வரன் கிளம்புறார். கிளம்பி வந்து யமனை எட்டி ஒரு உத உதைக்கிறார். போய் கீழே விழுந்துடுறான். என்ன பிரபு, இதுமாதிரி அவனுக்கு பதினாறு வயசு இருக்க உரிய நேரம் வந்தது, நான் இது மாதிரி ஆகிட்டேன், என்ன இப்படி பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்குறாரு. என்ன எப்போது என்ன பூஜை இது இருக்கின்றவங்க வந்து என்ன பூஜிக்கிறவங்கள வந்து நீ அவங்கள காரியம் முடிஞ்சாலும் நீ எனக்காக காத்திருந்து தான் அவங்கள இது பண்ணணும், உடனே இது பண்ணக்கூடாது, என் பக்தர்கள்லாம் யாரையும் உடனே இது பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் இது பண்ணுறாரு. அதுக்கப்புறம் அதுக்கு மன்னிப்பு கேட்கிறான், இது பண்ணிக்கிறான். அதுக்கப்புறம் அவர் திருசூலத்தை தூக்கி அவனே அவன் யமதர்மன் அப்படி இது பண்ண போகிற போது அவனே தேவர்கள்லாம் வந்து இல்லை இல்லை அவன் இல்லைன்னாக்கா பூலோகத்தில் வந்து அதாவது ஒரு சமநிலை இல்லாத போயிடும், அதனால் அதுக்கு மன்னிச்சு விட்டுருக்கோன்னு அவர் மன்னிச்சு விட்டுற இது பண்ணிடுறாரு. அதுக்கப்புறம் பார்க்குறாரு, அவனுக்கு பதினாறு வயசு தான் அப்படின்னு சொல்லியிருக்கான், அதனால் இதே பதினாறு வயசாக எப்போதும் இருக்கணும், என்றைக்கும் பதினாறோடு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிடுறாரு. அதுக்கப்புறம் தான் அதான் அந்த அந்த வாங்கின ஆசீர்வாதத்துக்கெல்லாம் அந்த தீர்காயுஷ்வான் போல எவ்வளோ பேர் வாழ்ந்திருக்காங்க. அதேமாதிரி நம்ம பெரியவங்களெல்லாம் நம்ம குழந்தைகளை விட்டு பெரியவங்களாம் நமஸ்காரம் பண்ணிக்க சொல்லணும், தீர்காயுஷ்வான் பாவ ஆசீர்வாதம் வாங்கிக்கணும்.
அந்த பெரியவங்களோட ஆசீர்வாதம் வந்து என்றைக்கு ஒரு முக்கியமான நேரத்தில் நமக்கு அது காக்கும், நம்மை காக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் நம்ம குழந்தைங்களே யாராவது ஒரு நல்ல பெரியவங்க, நம்ம சொந்தக்காரவங்க பெரியவங்களும் சரி, நல்ல ஒரு தபோபலம், ஒரு குரு ஸ்தானத்தில் உள்ள பெரியவங்கலாம் வந்தாக்க அவங்களுக்கு நமஸ்காரம் பண்ணி சொல்லணும். அவங்களோட ஆசீர்வாதம் வந்து என்றைக்குமே ஒரு நமக்கு ஒரு ரக்ஷ, நமக்கு ஒரு இதாக இருக்கும், ஒரு உறுதுணையாக இருக்கும். அப்போ வந்து ஒரு தடவை என்ன செய்கிறாரு கிருஷ்ணர் வந்து, இந்த பாரத போர் வரப்போகிறது இல்லையா, அதனால் எப்படியாவது பஞ்ச பாண்டவர்களை காக்கணும். பாரத போரில் பெரிய வீரர் விதுரர் வந்து பெரிய வீரர். ஏன்டா அவர் சண்டையை போடுறதுனால நமக்கு யாருக்கும் தெரியல. விதுரர்கிட்ட ப வில்லு அவர் கையில் இருக்கிறதுக்கு யாரும் பதில் சொல்ல முடியாது. அது இல்லாமல் அவர் முறையாக நடந்துட்டுருக்கார். இப்போ பீஷ்மர் வந்து பெரிய பலசாலி இருந்தாலும் அவர் வந்து அவர் மேலே ஒரு சின்ன தவறு இருக்குது. ஏன்னா அந்த பெரிய சபையில் அந்த திரௌபதியோட துயில் உரியும் போது அவர் எதுவும் கேட்காம மௌனமாக இருந்தார் இல்லையா, அது ஒரு தவறுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் விதுரர் கேட்டார். கேட்டவுடனே அவன் வந்து துரியோதனன் வந்து அவ அவமானப்படுத்திட்டான். நீ தாசி மகன் தானே அப்படி இப்படின்னு அவமானம் பண்ணிட்டான். அவர் அறையை விட்டு போயிட்டார். அது வந்து அதுமாதிரி இதில் நான் நான் போரே செய்ய மாட்டேன் எதுவுமே சொல்லிட்டு ஆயுதத்தை தூக்கி போட்டுட்டு போயிடுறாரு. அதனால தான் அவர் போருக்கே வரமாட்டார். இப்போ என்னாச்சு கிருஷ்ணருக்கு, ரைட்டு இவர் போருக்கு வரல, அதனால் ஒரு ஒருத்தரோட இது பிரச்சனை இல்லை. அடுத்தது பெரிய வீரங்கிறது பீஷ்மர். இந்த பீஷ்மரால் இவங்களுக்கு எதுவும் வராமல் இருக்கணுமே அப்படின்னு பார்க்குறாரு. அதனால் என்ன செய்கிறாரு, ஒரு நாளைக்கு திரௌபதி எங்கேருந்து அழைச்சின்னு போகிறாரு. நேராக போயிட்டு பீஷ்மர் இருக்கிறதுக்கு குடிலுக்கு போயிட்டு நீ மெதுவாக பாதரட்சையெல்லாம் கைட்டு வச்சு சத்தம் போடாத மெதுவாக வாங்குறாரு. மெதுவாக உள்ளே போனவொடனே அந்த பீஷ்மரோட காலை தொட்டு கும்பிடுங்கிறாரு. பீஷ்மர் தாளை தொட்டு திரௌபதி கும்பிட்றா. உடனே எழுந்து அப்படியே பார்க்குறாரு. பார்த்த உடனே திரௌபதி பார்த்த உடனே தீர்க்க சுமங்கலி பவா அப்படின்னு சொல்லிடுறாரு. அப்போ இப்போ கிருஷ்ணருக்கு அவர் வந்து வேலை முடிஞ்சு போச்சு. அதாவது தீர்க்க சுமங்கலி பவான்னு அவர் சொல்லிட்டார் அப்படின்னா இந்த பஞ்ச பாண்டவர்களுக்கும் இவரால் எந்த இதுவும் வராது, ஆபத்தும் வராது. அந்த அவர் பண்ண அந்த ஆசீர்வாதம் அங்கே இதாயிடுச்சு. அது மாதிரி பெரியவங்க ஆசீர்வாதத்துக்கு தனி மகத்துவம் இருக்குது. அதனால் நம்ம குழந்தைகள்லாம் இருக்கும்போது நம்மளை விட நம்மளை பெரியவா, நமக்கு விட பெரியவா தான் நம்மளும் ஆசி நமஸ்காரம் பண்ணிக்கணும், ஆசீர்வாதம் வாங்கிக்கணும். குழந்தைகளை வந்து ஆசீர்வாதம் வாங்கி சொல்லி பழக்கணும். அந்த பழக்கத்தை கொண்டு வர்றது ரொம்ப நல்லது சொல்.